அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை அம்மனின் பூரண அருள் நிறைந்த மாதமாக ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் நன்மை நிறைந்த மாதமா அல்லது தீமை நிறைந்த மாதமா என்று பார்த்தால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலும் மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய கிரக நிகழ்வு இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானமாகிய பதினொன்றில் நிலை கொண்ட போகிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இது நன்மையை அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரன் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் நுழைகிறார். லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஆடி ஐந்தாம் தேதி முதல் வக்ரம் பெற்று இருபத்தி எட்டாம் தேதி முறை வக்ரகதியிலும் அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இப்படி இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளுடைய மாறுதலும் அதே சமயம் மற்ற கிரகநிலைகளுடைய அமைப்பு வலுவாக எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக இந்த ஆடி மாதம் எழுபதிலிருந்து எண்பது சதவீத நன்மை நிறைந்த மாதமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதே சமயம் இருபதிலிருந்து முப்பது சதவீதம் சற்று தீய பலன்களையும் சில சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஒரு மாதம் முழுவதும் முழுவதுமாக நன்மையும் முழுவதுமாக சிரமத்தையும் சந்திக்க இயலாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த மாதத்தில் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் வலுப்படுத்துகிறாருங்க. குரு மங்கள யோகம் பாக்கியஸ்தானத்தில் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் ஜென்மராசியில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு மங்கள யோகம் மிகவும் வலுவாக உருவாகி இருக்கிறது. அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே இதுவும் சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானமாகிய ஏழில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படாது. ஆனால் ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. எனவே அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பயங்களும் தோன்றுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குரு பகவானுடைய சுப பார்வை அதீதமாக கிடைத்தாலும் கேதுவால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வித்யாகாரகரான புதனும் வக்ரம் பெறுவதால் உணர்ச்சி வசப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க.
அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சுக்கிரன். எனவே அலைச்சலும் விரய செலவுகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் லாபஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க, குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குரு செவ்வாயினுடைய இணைவு இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே குரு மங்கள யோகம் வலுவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நடத்த முடியவில்லை என்றாலும் அவற்றை உறுதிப்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஆடி பெருக்கென்று பல்வேறு வகையான புதிய முயற்சிகளையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியான பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் தடையில்லாமல் செய்வதற்கான யோகமும் அதன் மூலமாக தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் செழுமையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை அம்மனின் பூரண அருள் நிறைந்த இந்த ஆடி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடித்து தனவரவை உயர்த்துவதற்கான சூழல் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பல்வேறு வகையான பணிகளை நுணுக்கத்துடனும் அமைதியுடனும் தெளிவாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான காரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. திடீரென எதிர்பாராத உத்தியோக ரீதியான வாய்ப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில் ரீதியான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை முடிவடையாமல் இழுத்து கொண்டே செல்லக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி யோக பலன்களை சிறப்பாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக சனியின் வக்ரத்தின் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மங்களக்காரகனுடைய அமைப்பு சாதகமாக இருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான முயற்சியில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. சூரியன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை சிறப்பான முறையில் செய்து முடிக்கலாம். குறிப்பாக பொது வாழ்வில் இருப்பவர்கள் திட்டமிட்டதை விட உங்க தங்களுடைய செயல்பாடுகள் என்பது அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக முற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயத்திலும் செல்கிறாருங்க. சுக்கிரனினுடைய அமைப்பு காரணமாக எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பிரம்மாண்டத்தை பெறுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. குடும்ப சுமை, பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய பணவரவு நிறைந்து பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி என்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் யூகிக்க முடியாத அளவில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அவற்றை ஆலோசித்து செய்வதால் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க முடியும். வித்யாகாரகரான புதன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஆனால் அங்கு வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கடைசி நேரத்துல கை நழுவி செல்வதற்கான வாய்ப்பு கூட உண்டு. எனவே புதனின் அமைப்பு காரணமாக எதை செய்தாலும் சற்று நிதானம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகள்ல சில குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். எனவே எதை செய்தாலும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியில் கேது நிலை கொண்டிருப்பதால் அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் தோன்றுவதற்கான சூழல் உண்டு. எனவே போன்ற தவறான எண்ண ஓட்டங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது நேர்மறையான சிந்தனைகளை மனதில் வளர்த்து கொள்வதால் பல தடைகளை தகர்த்தெறிவதோடு இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சந்திரனும் சாதகமாக தான் வலம் வருகிறார். எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி உண்டு. ஏனென்றால் குரு சுக்கிரன் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக ஆடி மாதம் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமைகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை தங்களுடைய வாழ்வில் நிறைந்து பெற முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அக்டோபர் நான்காம் ஆகஸ்ட் நான்காம் தேதி. அதோடு மட்டுமல்லாது ஆடி பெருக்கன்று உங்களுடைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவை பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அம்மனின் பூரண அருள் பெற்ற மாதமாக இந்த மாதம் இருப்பதால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.